வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது நம்ம கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா சாதாரண சின்டெக்ஸ் தான் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சின்டெக்ஸ் வந்து ரொம்பவுமே ஒரு டெக்னாலஜியில் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இதில் என்ன அப்படின்னா தண்ணி வந்து டேரெக்டாக விழாது, உள்ளே வந்து சுழற்சி முறையில் கொடுத்துருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எப்படிலாம்.
டேங்கோட மகிமை என்னென்னா, தண்ணியை வந்து இதில் ஏற்றிட்டோம் அப்படின்னா தண்ணி வெளியே வரும்போது ஃபில்டர் ஆகி வந்துடும். உள்ளே வந்து ஆன்டி வைரஸாக இருந்தாலும் சரி, ஏதாவது கிருமிகள் தூசி எதாக இருந்தாலும் கீழே படிஞ்சிரும். அதில் வந்து கீழே ஒரு இது கொடுக்குறாங்க, ஒரு வால்வு மாதிரி. இதை வந்து நம்ம அடைச்சி வச்சுருவோம், தேவைன்னா திறந்துக்கலாம். நமக்கு தண்ணி ஃபில்டர் ஆகி தான் இந்த இருக்கு பாருங்க டெலிவரி, இப்படி ஃபில்டர் ஆகி தான் எல்லா தண்ணியும் போகும். மற்ற டேங்க் மாதிரி இது கிடையாது. ஓகேங்களா? முழுமையாக வந்து வீடியோ வந்து ஃபிட் பண்ணிவிட்டு முழுமையாக நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா?
கம்பெனி நேம் வந்து ஓசனுங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
மற்ற டேங்கை விட இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். வாங்க போகலாம். வீடியோ தான் இதுதான். என்ன ஒரு வீடியோ அனுப்புன பார்த்தீங்களா?
ஆ நல்லா இருக்கு. இந்த மாதிரி டேங்க் வாங்குங்க, நல்லாயிருக்கும். இந்த டேங்கெல்லாம் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக அந்த வந்து இப்போ ஏர்லாம் பாருங்கள், கீழே ரிலீஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த டஸ்ட் இருந்தாலும் கீழே போயிடுது. நல்லாயிருக்கு, சூப்பர். ஏன்னா
சரி, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டேங்க் மாட்டிருக்கீங்களா நிறையா?
இது வரைக்கும் 50க்கு மேற்பட்ட டேங்கெல்லாம் மாட்டியிருக்கோம் சென்னையில்.
சென்னையில் வேலை பார்த்தீங்களோ? சரி சரி. ஏன்னா இங்கே கிராமங்களில் இப்போ தான் மாட்டுறாங்க.
கிராமங்களில் இதுதான் ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு.
இது என்ன பெனிஃபிட் இருக்குது சொல்லுங்கள். இது அதாவது இந்த மாதிரி
இது வந்து ஆனால் டேங்கில் வந்து நம்ம டஸ்ட்டு வந்து நம்ம அப்பப்போக்கி வந்து சேராது. நம்ம கீழே வால்வு ஃபெசிலிட்டி இருக்குது. கீழே பாருங்கள், வால்வு ஃபெசிலிட்டி இருக்குது. இது ஆமாம், இது திறந்து விட்டிங்கன்னா போதும்.
திறந்தா போயிடும்.
நம்ம லைட்டாக உள்ளே வந்து கொஞ்சம் லைட்டாக டஸ்ட் இருக்கும், அதை வந்து நல்லா லைட்டாக கொஞ்சம் இது பண்ணி விட்டு திறந்து விட்டிங்கன்னா எல்லா டஸ்ட்டும் இங்கே வந்துடும். நம்ம இதுக்காக டேங்கை தனியாக கலட்டி வந்து நம்ம க்ளீன் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
கஸ்டமருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதே மாதிரி டேங்கும் நல்லா காஸ்ட்லியாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆமாம், நல்லா இருக்குது. 4 லேயரு.
4 லேயரு.
ஆமாம்,
வாரண்டி?
வாரண்டி 10 வருஷம் கொடுத்துருக்காங்க. 10 வருஷங்கிறது அவங்களே கொடுத்துருக்காங்க.
சரி சரி,
அதுக்கு மேலே தான் உழைக்கும். அதெல்லாம் நல்லாயிருக்கும், எதிர்பார்க்குறத விட நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குது. ஓகே.
கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேலைலாம் சிம்பிளாக நல்லா நீட்டாக பண்ணி கொடுப்போம்.
ம்
கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ம்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வயரிங் அண்டு ப்ளம்பிங் ஒர்க் பார்க்குறோம். ஆனால் வந்து வீடியோ வந்து அதிகமாக நம்ம எடுக்க மாட்டோம். எப்போயாவது ஒரு டைம் தான் ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த தடவை கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து வேலை பார்த்ததுனால எடுத்தோம். ஏன்னா வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா வீட்டுக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம கான்ட்ராக்ட்காரங்களாக இருக்கட்டும், ஒரு ஓனராக இருக்கட்டும், வந்து வீடியோ வந்து எடுக்க விட மாட்டாங்க. ஏன்னா வேலைனா வேலையை மட்டும் தான் பார்த்துட்ருப்போம். ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளில் நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு வேளை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் எதாவது பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கமெண்டில் சொன்னீங்க அப்படின்னா நம்பர் வேணால் நான் தர்றேன். இன்னும் அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து நம்ம ஒர்க் பண்ணுறத வந்து நம்ம வீடியோ எடுத்து போடுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே.
இந்த டேங்கோட உள்பகுதியை பாருங்கள். அதாவது நம்ம வந்து அந்த பைப்பை வந்து நம்ம ஃபிட் பண்ணலை, அவங்களே வந்து 4 பக்கமும் வந்து ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா 2 அவுட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து தண்ணி விழுந்துச்சுன்னா அந்த 4 பைப்பையும் ஃபுல்லாகவே சுழற்சி ஆகும். ஒரு இடத்துல தண்ணி நிற்காம அப்படி சுழற்சி ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, அடியில் வந்து சின்ன ஒரு கிருமி கூட வந்து தண்ணிக்கு மேலே வராது. கீழே வந்து டஸ்ட்டு எல்லாமே கீழே படிஞ்சிரும், படிஞ்சு நிற்கும். நம்ம தேவைன்னா கீழே திறந்து விட்டுக்க வேண்டியதான். இதான் அந்த எளிமையான ஒரு நமக்கு வந்து இந்த டேங்கில் வந்து க்ளீன் பண்ணணும், டேங்கை கலட்டணும், யாராவது உள்ளே இறங்கணும் அப்படின்னு தேவையில்லை. ஒரு நல்ல ஒரு முறையில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா மக்கள்லாம் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத போடுறேன். இது தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, தெரியாதவங்களும் இருப்பாங்க. தெரியாதவங்க கண்டிப்பாக அதை பார்த்து பயனடைஞ்சு.
மற்ற டேங்கை காட்டிலும் கொஞ்சம் தான் விலை அதிகங்க. இப்போ மற்ற டேங்க் வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபா 5000 ரூபான்னா ஒரு இது வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு கூட ஒரு 3000 4000 வரும், அவ்வளோதான். நமக்கு வந்து ரொம்ப ஒரு எளிமையாக நம்ம வேலை வந்து இப்போ பார்த்திங்கன்னா அடிக்கடி அதை உள்ளே இறங்கி க்ளீன் பண்ண வேண்டியதே இல்லை. கீழே வால்வை திறந்தீங்கனாலே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எந்த ஒரு கிருமியும் வைரஸாக இருக்கட்டும், பாக்டீரியா எதுவுமே உள்ளே தங்காது. அதுக்காக தான் இந்த மாடல். இப்போ தான் ஒரு சில வீடுகளை நாங்கள் மாட்டிகிட்டு வரோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 2 வீட்டில் மாட்டியிருக்கோம். ஏன்னா நம்ம கிராமங்களில் அறிமுகமாகிட்டு இருக்குது. ஒரு சில பெரிய பெரிய வீடுகளில் பண்ணுறாங்க, கிராமங்கள்லேயே ஒரு சில பெரிய வீடுகளில் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாருமே பண்ணலாம். இதில் வந்து ஒரு ஏர் கொடுத்துருக்காங்க. அந்த ஏர் இருக்கிறனால நல்லா வந்து ஒரு ரிலீஸ் ஆகி நீட்டாக தண்ணி உள்ளே போகும்.